கன்னியாகுமரியில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணை குணப்படுத்துவதாக கூறி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட மத போதகர் கைது செய்யப்பட்டுள்ளார். வழிபாட்டு தலத்தில் எல்லை மீறியவருக்கு சிறையில் பூஜை வைக்கப்பட்டுள்ளது. நடந்தது என்ன?
தானியேலை கொண்டு வந்து அவன் சிங்கங்களில் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார்.
கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள பகுதியைச் சேர்ந்த 26 வயதான பெண்ணுக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. திருமணத்திற்கு பின் குழந்தை இல்லாத நிலையில் இளம் பெண்ணுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. பல இடங்களுக்கு சென்று மருத்துவம் பார்த்தும் அவருக்கு குணமாகவில்லை என கூறப்படுகிறது. இதனால் சில மாதங்களுக்கு முன்பு தாயார் வீட்டிற்கு சென்று அங்கேயே தங்கியுள்ளார். அப்பொழுது மேக்காமண்டபம் பாண்டிவிடை பகுதியில் உள்ள ஒரு சர்ச்சிற்கு சென்றால் நோய் குணமாகிவிடும் என்று உறவினர்கள் கூறியுள்ளனர். அதை கேட்ட பெற்றோர் இளம் பெண்ணை அந்த சபைக்கு நேரில் அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கிருந்த 43 வயதான மதபோதகர் ரெஜிமோன் இளம் பெண்ணுக்கு குணமாக வேண்டி ஜெபம் செய்துள்ளார். மேலும் தனி அறையில் வைத்து தொடர்ந்து ஜெபம் செய்தால் நோய் நொடி நீங்கும் என்று கூறியுள்ளார். இதையடுத்து இளம்பெண் உள்ளே சென்றதும் பெற்றோர் வெளியே காத்திருந்தனர். சிறிது நேரத்தில் இளம்பெண் பதறி அடித்துக் கொண்டு வெளியே வந்துள்ளார். அதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் என்ன நடந்தது என்று கேட்டுள்ளனர். அப்போது தனி அறையில் மதபோதகர் தன்னிடம் எல்லை மீறி நடந்து கொண்டதுடன் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாகவும் இளம்பெண் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். அதை கேட்டு ஆத்திரமடைந்த பெற்றோர் எதுவும் தெரியாதது போன்று மத போதகரிடம் கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பியுள்ளனர். பின்னர் நேராக தக்கலை காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். விசாரணையின் முடிவில் மதபோதகர் ரெஜிமோனை போலீசார் கைது செய்தனர். மேலும் சர்ச்சிற்கு வரும் பெண்களிடம் இதுபோன்று அவர் வேறு யாரிடமும் அத்துமீறி உள்ளாரா, அவரால் யாரும் பாதிக்கப்பட்டுள்ளனரா என்ற கோணங்களில் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உடல்நலம் பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணை குணமாக்குவதாக கூறி அவரிடம் மதபோதகர் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட சம்பவம் கன்னியாகுமரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கிறிஸ்துவுக்கு அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். சமாதானத்தோடு கடந்து செல்லுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.